உளுந்த வடையை இவ்வளோ சுலபமாக செய்ய முடியுமா அப்படின்னு யோசிச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு தான் நம்ம பருப்பு வடை செஞ்சாலும் டேஸ்ட்டே வரமாட்டேங்குதுன்னு ஃபீல் பண்ணுறீங்களா ஒரே ஒரு பொருளை மட்டும் இந்த உளுந்து கூட சேர்த்து ஊற வச்சு அரைச்சி பாருங்கள் உளுந்த வடை வந்து சொதப்பல் இல்லாமல் வரும் அதே நேரத்தில் துளி கூட ஆயில் குடிக்கவே குடிக்காது வெறும் மிக்சி ஜார்ல தான் இந்த வடைக்கு நம்ம உளுந்து அரைக்கப் போகிறோம் உளுந்த வடைய கையில் அப்படியே நீங்கள் அமைக்க பாருங்கள் துளி கூட ஆயில் குடிச்சிருக்காது வெல்கம் டு சல்கஸ் கிச்சன் வாங்க எப்படி செய்யறதுன்னு பாத்திரலாம் இப்போ நான் ஒரு கப்பளவு உளுந்து எடுத்திருக்கேன் அது நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும்தான் ஊற வைக்கணும் அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புழுங்கல் அரிசி சேர்த்துக்கோங்க கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே வந்து உளுந்தை ஊற வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆயில் குடிக்கும் அது கூடவே ஒரு ஸ்பூன் அரிசியும் சேர்த்துட்டு நல்லா நீங்கள் கழுவிட்டு ஒரு மூணு நாலு தண்ணியில் கழுவினதுக்கப்புறமா உளுந்தை நீங்கள் மூடியப்பட்டு போட்டு மூடி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சிடலாம் இப்போது ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா உளுந்து நல்லா ஓரிருச்சு இந்த தண்ணியும் நல்ல தண்ணி தான் ஆனால் இவ்வளோ தண்ணி நமக்கு வந்து தேவைப்படாது தண்ணி வந்து லைட்டாக தொளிச்சு விட்டு தான் அரைக்கணும் இப்போ வந்து மிக்சி ஜாருக்கு இது எல்லாத்தையுமே நம்ம மாற்றிக்கலாம் ஒரு சில டைமில் மிக்சி ஜார் நமக்கு வந்து சூடாகும் ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் விட்டு விட்டு அரைக்கணும் ஒரேதான் நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா நிறைய தண்ணி ஊற்ற வேண்டியது இருக்கும் அதே நேரத்தில் சூடாகி நமக்கு மாவு கெட்டியாக வராது நீங்கள் நிறைய செய்யும் போது கிரைண்டரில் அரைச்சிக்கோங்க நான் நிறைய செய்யும் போது கிரைண்டரில் அரைச்சிக்குவேன் ஆனால் இன்றைக்கி கொஞ்சமாக செய்கிறதுனால நான் மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்கிறேன் இப்போ நான் மிக்ஸி ஜாருக்கு மாத்தினதில் நல்லா நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள் தண்ணியை தெளித்து தான் விட்டேன் அரிசி நம்ம அது கூட சேர்ந்துருக்கிறதுனால உளுந்து வந்து நமக்கு அப்படியே இலகி வரவே இல்லை அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள் கைகளில் எடுத்து போடும்போது அந்த மாதிரி உளுந்தை வட வந்து இந்தளவுக்கு நமக்கு பொசு பொசுன்னு இருக்கிற மாதிரி மாவு நல்லா கெட்டியாக இருக்கணும் ஒருவேளை நீங்கள் மிக்சி ஜாரில் இந்த மாதிரி அரைச்சி உங்களுக்கு மாவு வரலை அப்படின்னா ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் அரிசி மாவு சேர்த்துக்கலாம் இப்போ நம்ம அரைச்சதுக்கு அப்புறமா கைகளை வச்சு நல்லா இந்த மாதிரி அடித்து அடித்து நமக்கு பிசைஞ்சு கொடுக்கணும் இப்படி நம்ம பிசைஞ்சு கொடுக்குறதால என்னாகுன்னா வடை வந்து நம்மள உப்பெல்லாம் வரும் தண்ணி எடுத்துக்கோங்க தண்ணியில் எடுத்து இந்த மாவை போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கூட நமக்கு அந்த மாவு கரைஞ்சி போகாமல் அப்படியே வரணும் இப்போது இதுக்கு மல்லியில் கருவேப்பில்லை கொஞ்சமாக மிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க ஜீரகம் சின்ன சீரகம் சேர்த்துக்கோங்க சின்ன வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி மசிச்சு விடுங்க கைகளில் பெரிய வெங்காயம் சேர்க்க வேண்டாம் இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க ஒருவேளை உங்களுக்கு மிளகு வந்து முழுசாக போட பிடிக்கலை அப்படின்னா அதை நீங்கள் நச்சுட்டு சேர்த்துக்கலாம் நீங்கள் அரிசி மாவை சேர்க்கணும் இப்படி பிசைஞ்சிட்டு இருக்கும்போது உங்களுக்கு அதிகமாக தண்ணி இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுச்சு அப்படின்னா இந்த டைமில் மூணு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவை சேர்த்து நீங்கள் பிசைஞ்சிக்கலாம் இப்போ பாருங்க மாவு வந்து நம்ம நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்தாச்சு கொஞ்சமாக கைகளில் நீங்கள் தண்ணியை தொட்டுட்டு இப்படி நீங்கள் போட்டீங்க அப்படின்னா பாருங்கள் எந்தளவுக்கு விலகுது அப்படின்னு உளுந்த வடை செய்ய தெரியாதவங்க கூட இந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா சுலபமாக செய்யலாம் நம்ம சர்காஸ் கிச்சன் சேனலில் ஆல்ரெடி டீ டம்ளரில் உளுந்த வடை போட்டிருக்கோம் நிறைய பேருக்கு வந்து ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா உளுந்த வடை வந்து இப்படி ஆயிலில் போடுறதுக்கு பயமாக இருக்கும் ஸோ வேணுங்கிறவங்க அந்த வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குது செக் பண்ணி பார்த்துக்கோங்க இப்போது நம்ம போடும்போது வந்து எண்ணெய் நல்லா கொதிச்சிருந்துச்சி அந்த டைமில் உடனே சிம்மில் வச்சுட்டு நம்ம எல்லாத்தையுமே நம்ம பொறிச்சு எடுக்கணும் ஹையில் வச்சு பொறிக்கக்கூடாது கலர் ஏறிடும் அதே நேரத்தில் உள்ளே வேகாது இப்படி செய்யும்போது துளி கூட ஆயில் குடிக்காது ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி தரேன் இதே பக்கத்தில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ பாருங்கள் உளுந்த வடை வந்து எந்தளவுக்கு சாஃப்டாக இருக்குது அப்படின்னு ரொம்ப சூடாக இருக்குது எனக்கு பிக்கவே முடியல இந்த மாதிரி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் கொஞ்சம் கூட உள்ளே ஆயில் இல்லை ஆயில் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு அமுக்கும் போதே அந்த ஆயில் வந்து வெளியில வரும் ஒன்று அமுக்கி காட்டுற பாருங்க நமக்கு ஆயில் அவ்வளோ வெளியில வரலை இதே பக்குவத்தில் நீங்களும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் இதோட பக்குவம் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க ஒரு நாள் ஃபுல்லா அந்த மொறுமொறுப்பு தன்மை அப்படியே இருக்கணுமா அப்ப இந்த வீடியோ உங்களுக்கு தான் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க அப்போதான் உங்களுக்கே புரியும் கடையில் வாங்குற பருப்பு வடையை விட நம்ம வீட்டில் செய்கிற பருப்பு வடைக்கு இந்த ஒரு டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள் வெல்கம் டு செல்கஸ் கிச்சன் வாங்கி போய் எப்படி செய்யறதுன்னு பார்த்துரலாம் முக்கியமாக நம்ம வீடுகளில் செய்யும் போது நம்ம கடலை பருப்பு எடுத்துக்குவோம் ஆனால் கடைகளில் செய்யும் போது பட்டாணி பருப்புன்னு கேட்டால் கொடுப்பாங்க அந்த பட்டாணி பருப்புனால தான் நமக்கு அந்த வித்தியாசமான டேஸ்ட்டு வந்து நமக்கு கிடைக்கிது நான் வந்து பட்டாணி பருப்பில் செய்யாமல் கடலைப்பருப்பில் அதே டீக்கரை டேஸ்ட்டில் அதை விட நல்ல டேஸ்ட்டாக நம்ம வீட்டிலேயே எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் நம்ம ஒரு கப் அளவு கடலைப்பருப்பை ஒரு மூணு மணி நேரத்துக்கு ஊற வச்சு தண்ணி எல்லாத்தையுமே நல்லா வடித்து நான் எடுத்து இந்த மாதிரி வச்சுருக்கேன் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கவே கூடாது ஈரத்தன்மை இருந்தாலே டேஸ்ட்டு மாறிடும் உங்கள் ஏற்ப நான் வந்து இந்த காரமான மிளகாய் அப்படின்றனால அஞ்சு வர மிளகாய் எடுத்திருக்கேன் இது கூடவே சோம்பு வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன் இஞ்சி ஒரு துண்டு எடுத்திருக்கேன் ஒருவேளை சோம்பு வாசம் பிடிக்காதவங்க ஜீரகம் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க அஞ்சாறு பற்கள் பூண்டு இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா குரகுரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க முக்கியமாக தண்ணி எதுவுமே சேர்க்காதீங்க ஒரு கைப்பிடி அளவு பருப்பு மட்டும் நீங்கள் எடுத்து தனியாக வச்சுருங்க அது வந்து நமக்கு தேவைப்படும் மிச்சம் இருக்கக்கூடிய பருப்பை நான் வந்து ரெண்டு டைமாக அரைச்சி எடுத்துக்கிறேன் இப்போ ஒரு டைம் வந்து நல்லா நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் அது இந்த மாதிரி நல்லா குறை குறைப்பாக இருக்குது பாருங்கள் இந்த வந்து பருப்பு வந்து பார்க்கும்போதே தெரியும் ஒன்று ரெண்டு பருப்பு வந்து நமக்கு முழுசாக தான் இருக்குது ஆல்ரெடி ஒரு கைப்பிடி அளவு பருப்பு நம்ம எதுக்காக எடுத்து வைச்சோம் அப்படின்னா நம்ம அரைக்கும் போது எல்லாமே அரைப்பட்டுருச்சுன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது ஸோ அதனாலே எடுத்து வச்சுருந்தோம் இப்போ அதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு மிச்சம் இருக்க எல்லா பருப்பையுமே நான் ஒன்றா மிக்ஸி ஜாருக்கு சேர்த்து அரைச்சிட்டு வந்துட்டேன் நல்லா ரெண்டு கைப்பிடி அளவு மல்லித்தலை புதினா சேர்த்துக்கோங்க வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க அது கூடவே பச்சை மிளகாய் சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க காரத்துக்காக நீங்கள் பச்சை மிளகா கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க தேவையான அளவு அரை ஸ்பூன் வரைக்கும் உப்பு கண்டிப்பாக பெருங்காயத்தூள் சேர்க்க மறந்துடாதீங்க அது சேர்த்தா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும் ஜீரகம் பிடிக்கிறவங்களாக இருந்தால் இந்த இடத்துல ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு விடுங்க உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் தண்ணி கொஞ்சம் கூட இல்லை இந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு பருப்பு வடை வந்து ஒரு நாள் ஆளாலும் அப்படியே நமக்கு தன்மை கொஞ்சம் கூட மாறாமல் இருக்கும் பருப்பு வடை செய்கிறதுக்காக முதல்ல உருட்டி நான் இந்த மாதிரி எல்லாத்தையுமே தட்டி வச்சுக்குவேன் எப்போவுமே பருப்பு வடை செய்யும்போது உடனே கையில் எடுத்து செய்யாமல் இந்த மாதிரி தட்டி வச்சுக்கிட்டு செஞ்சிங்க அப்படின்னா சீக்கிரம் சீக்கிரமாக நம்ம வந்து பொறிச்சு எடுத்துடலாம் நமக்கு சுலபமாகவே பண்ணிடலாம் இப்போ வந்து ஆயில் வந்து தேவையான அளவு ஊற்றிக்கோங்க நான் அரை சட்டி அளவு ஊற்றிக்கிட்டேன் ரொம்பவும் ஹீட்டாக இருக்கும்போது வந்து பருப்பு வடையை போட வேண்டாம் நார்மலாக ஒரு கருப்பில் பொறிஞ்சி வர்ற அளவு இருந்தால் போதும் அந்த டைமில் நீங்கள் சேர்த்துக்கோங்க அந்த மாதிரி சேர்க்கும் போது என்னாகுன்னா நமக்கு மேலேருந்தே நல்லா மொறுமொறுன்னு வெந்து உள்ளேயும் நல்லா வந்து மொறுமொறுப்பு தன்மை அப்படியே இருக்கும் ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகிருச்சி அப்படின்னு அந்த டைமில் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா மேலே மட்டும் கலர் ஏறி போயிரும் பருப்பு வடை சுத்தமாக வேகாது அப்படியே மாவு மாதிரி இருக்கும் நமத்து போயிடும் சீக்கிரமாகவே ஸோ அந்த டிப்ஸை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள் இப்போ எல்லாத்தையுமே நான் வந்து இதே போல் பொறிச்சி எடுத்துக்கிறேன் பருப்பு வடை பொறிக்கும் போது நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க ஹையில் வச்சு பொறிக்க வேண்டாம் இதே போல் நீங்கள் இந்த கலர்லேயே எடுத்துருங்க பார்க்கும்போது உங்களுக்கு இந்த கலராக தெரியும் கொஞ்சம் வெளியில் எடுத்து அந்த சூடு ஆறும்போது இன்னும் கொஞ்சம் வந்து நமக்கு கலர் கூடி வந்துடும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செய்து கொடுங்க இந்த வீடியோ உங்கள் எல்லாேருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியுது உள்ளே நல்லா சாஃப்ட்டாகவும் மேலே நல்லா மொறுமொறுப்பாகவும் ஈவினிங் வரைக்கும் அப்படியே இருக்கும் இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஏதாவது எப்படி தான் பஜ்ஜி செஞ்சாலும் மேலே வர வரமாட்டேங்குது நிறைய மாவு இருக்குது நிறைய ஆயில் குடிக்குதான் அப்போ இதே மாதிரி ஒரு பக்குவத்தில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கே புரியும் இப்போ நம்ம செய்கிறதுக்காக நான் ரெண்டு வாழைக்காய் எடுத்து வச்சிருக்கேன் ஆனால் நான் இன்றைக்கி ஒரு வாழைக்காவில் தான் செய்ய போகிறேன் ஒரு வாழைக்காயிலேயே எனக்கு அவ்வளோ பஜ்ஜி வந்துச்சு இது சரியான அளவாக எனக்கு இருந்துச்சு இந்த மாதிரி மேலே கிளையும் சமமாக இருக்கிற அளவுக்கு கட் பண்ணி விட்டுக்கணும் இப்போ ஒரு சைடு மட்டும் தோல் வந்து நல்லா கொஞ்சம் லைட்டாக சதை வந்து தெரிகிற அளவுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க இப்போ இதே மாதிரி நம்ம மற்ற பக்கமும் இப்படி வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும் இப்போ ரெண்டு சைடு மட்டும்தான் நம்ம கட் பண்ணி எடுக்கணும் இப்போ நம்ம மேல இருக்க தோள்களை லைட்டாக இந்த மாதிரி கத்தியை வச்சு எடுத்தீங்க அப்படின்னா வந்துடும் கடைகள் எல்லாம் தோளோட தான் சேர்த்துக்குவாங்க நம்ம தோல் இல்லாமல் இந்த மாதிரி லைட்டாக எடுத்துகிட்டு சேர்த்தோம்னா குழந்தைகளுக்கு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும் உங்களால் முடிஞ்சா கைகளால் கட் பண்ணிக்கோங்க இல்லைனா கேரட் தருகிறதுல இந்த மாதிரி சீக்கிரத்துக்குனே இருக்கும் அதை வச்சு இந்த மாதிரி சேர்த்து எடுத்துக்கோங்க நல்லா மெல்லிசா எவ்வளோ வந்திருக்கு பாருங்க ஒரு வாழ்க்காவே எனக்கு நாலு பேர் வரைக்கும் தாராளமாக சாப்பிட முடிஞ்சு எந்த மாவா இருந்தாலும் நான் சளிச்சிட்டு தான் போடுவேன் ஸோ அதனால இந்த மாதிரி நான் சளிக்கிறதுல போட்டுக்கிட்டேன் ஒரு கப் அளவு கடலை மாவுக்கு கால் கப் அளவு அரிசி மாவு சரியான அளவாக இருக்கும் அரை டேபிள் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க இதுக்கு ஆப்பசோடான்னு சொல்லுவோம்ல அது வந்து கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டு காரத்துக்காக மிளகாய்த்தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க வீட்டுக்காக செய்கிறோம் கலர் பொடி எதுவுமே சேர்க்க வேண்டாம் மிளகாய் தூள் நாங்கள் வீட்லேயே அரைச்சது அது கொஞ்சம் நல்ல கலராகவே இருக்குது எனக்கு இந்த கலர் வந்து போதுமான அளவாக இருக்குது இதுக்கு ஃபுட் கலர் எதுவுமே நான் வந்து சேர்க்கலை இதை ரெண்டு தடவை நம்ம வந்து சளிச்சு எடுக்கும்போது இந்த மாதிரி ஒரு கலருக்கு வரும் இது கூட ரெண்டு செலவு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா சளிச்சு எடுத்துக்கோங்க ரெண்டு தடவை சளிச்சு எடுக்கும்போது தான் இந்த மாதிரி கலராக நமக்கு எல்லாமே கலந்து வரும் இப்போ நம்ம ஒன்னே கால் கப் அளவு மாவு சேர்த்துருக்கோம் அதுக்கு நான் ஒரு கப் அளவு ஃபுல்லாக தண்ணி எடுத்திருக்கேன் எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஆனதுக்கப்புறமா நான் தண்ணியோட அளவு சொல்கிறேன் இப்போ வந்து முக்கால் கப்பளவு தண்ணி தான் நான் ஊற்றிருக்கேன் கால் அளவு தண்ணியை நான் அப்படியே வச்சுட்டேன் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க கெட்டிகள் இல்லாமல் கலந்து விடுங்க தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூட நீங்கள் ஊற்றிக்கலாம் இந்த பக்குவம் வந்து சரியாக இருக்கும் கைகளில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வரணும் ஒரு விரலை நெலச்சிட்டு இந்த மாதிரி நம்ம கட் பண்ணும்போது இப்படி கட் ஆகி வரணும் இதுதான் நமக்கு சரியான பக்குவம் இப்போ நம்ம ஒரு கப்பு தண்ணி எடுத்தோம் ஒரு கப்பு தண்ணியில் கால் கப்பு தண்ணி நமக்கு அப்படியே இருக்குது முக்கால் கப்பளவு தண்ணி வந்து சரியான அளவாக இருந்துச்சு இப்போ வாழைக்காயை எடுத்து இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு விரல்களால் பிடிச்சிட்டு இந்த மாதிரி ரெண்டு தடவை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய மாவை லைட்டாக இந்த மாதிரி சைடில் இப்படி தேய்ச்சி விட்டுட்டு அப்படியே எடுத்து எண்ணெயை சூடு பண்ணதுக்கப்புறமா தான் செய்யணும் வாழைக்காயை வந்து கட் பண்ணிவிட்டு தண்ணியில் எதுவும் சேர்த்துறாதீங்க உப்பு தண்ணியிலையும் சேர்க்க வேண்டாம் வாழைக்காயை வந்து நல்லா சுத்தம் பண்ணி கழுவுனதுக்கு அப்புறமா தான் நம்ம கட் பண்ணி எடுக்கணும் இப்போ பாருங்கள் நம்ம நல்லா உப்பி வந்துட்டுருக்கு அந்த சலசலப்பெல்லாம் நம்ம அடங்கினதுக்கு அப்புறமா தான் இதை எடுக்கணும் வாழைக்காய் இருக்கக்கூடிய நம்ம மிச்சம் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே இதே மாதிரி பொறிச்சு எடுத்துக்கிறேன் உடனே மூக்கி உடனே போட்டுருங்க எக்ஸாக இருக்கக்கூடிய மாவை வந்து லைட்டாக அந்த மாதிரி தடவி எடுத்திங்கன்னா சூப்பராக வந்துடும் அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சு குக் பண்ணுங்கள் சூப்பராக நல்லா பொசு பஸ்ன்னு நமக்கு வாழைக்காய் வச்சு ரெடி ஆயிருச்சு அது கூடவே நான் சட்னி செஞ்சிருந்தேன் சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சு இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் உள்ளே அதிகமாக மாவும் இருக்காது நல்ல மொறு மொறுன்னு இருந்துச்சு இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் நெக்ஸ்ட் ஒரு இவ்வளவு நாள் இது தெரியாமல் பருப்பை ஊற வச்சு அரைச்சி கஷ்டப்பட்டுட்டோமே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் கிச்சனுக்கு போனதும் ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம் பருப்பு எதுவுமே இல்லாமல் பருப்பு வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க வெல்கம் டு சல்காஸ் கிச்சன் இப்போ நம்ம செய்கிறதுக்காக அஞ்சாறு பற்கள் பூண்டு அது கூடவே ஒரு இஞ்சி சைஸில் இஞ்சி சின்ன ஜீரகம் கால் டீஸ்பூன் பெருசாக இருக்கக்கூடிய சோம்பு பெரிய ஜீரகம் கூட சொல்லுவாங்க அதிலருந்து நான் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன் ஒரு கப்பில் பெரிய கப்பாக நான் வந்து பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன் அதே கப்பில் ஒரு கப் அளவு துருவனை கேரட் எடுத்திருக்கேன் இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் பல்ஸ் மூடில் வச்சு நல்லா இருந்தளவுக்கு குறை குறைப்பாக அரைச்சிக்கணும் தண்ணி கொஞ்சம் கூட விடக்கூடாது இந்தளவுக்கு நல்லா குற குறைப்பாக இருக்கணும் அது எல்லாத்தையுமே இப்போ ஒரு பவுலுக்கு நல்லா மாற்றிக்கலாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படியே நமக்கு பருப்பை அரைச்சிட்டு வந்த மாதிரி இருக்கும் இப்போது இதுக்கு நம்ம மசாலா சேர்த்துக்கலாம் அதே கப்பில் முக்கால் அளவு வெங்காயம் சில்லி ப்ளேக்ஸ் சேர்த்துக்கிட்டே உங்களுக்கு வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க என்கிட்ட மல்லி இலைகள் இல்லை மல்லி இலைகள் இருந்தா சேர்த்துக்கோங்க தேவையான அளவு உப்பு கொஞ்சமா கருவேப்பிலையை சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு விடணும் தண்ணி எதுவுமே இப்ப சேர்த்துறக்கூடாது கூடாது இப்போ இதுக்கு இன்னொரு பொருள் சேர்ப்போம் அது செய்ய போகிற நேரத்தில் மட்டும்தான் சேர்க்கணும் இப்போ வெங்காயத்தில் இருக்கக்கூடிய அந்த சாறு வந்து அந்த பொட்டுக்கடலை கேரட்டோட சேர்கிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு வச்சுட்டேன் ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகுறதுக்காக ஊற்றினதுக்கு அப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க இப்போ இது கூடவே கொஞ்சமாக தண்ணி ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணி கூட போதுமான அளவாக இருக்கும் தண்ணியவும் சேர்த்துட்டு நல்லா அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு விட்டிங்கன்னா சரியான அளவாக இருக்கும் இதுக்கு மேலே தண்ணி எதுவுமே கொஞ்சம் கூட ஊற்றிடக்கூடாது பக்குவம் வந்து தவறி போயிரும் இந்தளவுக்கு தண்ணி இருந்தால் தான் நமக்கு சரியான அளவுக்கு அந்த வடை வந்து கரெக்டாக கிடைக்கும் இப்போ பாருங்கள் ஆயில் ஹீட் ஆகிற அந்த டைமில் மட்டும்தான் நம்ம அரிசி மாவை சேர்த்துட்டு தண்ணியை தொளிச்சு இந்த மாதிரி நம்ம மசாலா மாவும் ரெடி பண்ணணும் முன்னாடியே அரிசி மாவை சேர்த்துட்டு நம்ம செஞ்சிடக்கூடாது இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க வடை வந்து எந்தளவுக்கு உங்களுக்கு சைஸ் வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் உருட்டி எடுத்துகிட்டு தட்டி இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம் இப்போ நம்ம செய்கிறதுக்காக ஆயில் வந்து ஹீட் ஆயிருச்சு ஆயில் வந்து மிதமான ஹீட்டில் வச்சுக்கோங்க நல்லா இந்த மாதிரி ஹீட் ஆனதுக்கப்புறமா அடுப்பை நல்லா சிம்மில் வச்சிடணும் சிம்மில் வச்சுட்டு தான் நல்லா வேக வைக்கணும் ஹையில் வச்சிங்க அப்படின்னா போட்ட உடனேயே நமக்கு கலர் மாறி போயிடும் உள்ளே வந்து வேகாது கேரட் எல்லாம் சேர்த்துருக்கோம் அப்படின்றதுனால நல்லா சிம்மில் வச்சு நீங்கள் குக் பண்ணிங்கன்னா சூப்பராக மொறு மொறுன்னு பருப்பு வடையை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் கேரட்டெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால இன்னும் கூட ரொம்ப அருமையாக இருக்கும் நான் கேரட் சேர்த்துருக்க இந்த இடத்துல கொஞ்சமாக பீன்ஸ் கூட நீங்கள் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம் அவ்வளோ அருமையாக இருக்கும் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி கொடுங்க இப்போ நான் எல்லாத்தையுமே நான் பொறிச்சு எடுத்துக்கிட்டேன் இந்த வடையை வந்து நான் இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் உள்ளேயும் நல்லா வெந்துருந்துச்சி மேலே நல்லா முறுமொருன்னு இருந்துச்சு இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள் நெக்ஸ்ட் ஒரு வீடியோட பார்க்க